விஜயவாகினி ஸ்டுடியோவில் தலைவர் எம்ஜிஆர் வைஜெயந்திமாலா நடித்துக் கொண்டிருந்த பாக்தாத் திருடன் படப்பிடிப்பு. பாக்தாத் வாரிசான குழந்தை எம்ஜிஆரை எதிரிகள் கொலை செய்ய திட்டமிடும் காட்சி. சூது அறிந்த எம்ஜிஆரின் அம்மா எஸ்.என். லட்சுமி குழந்தை எம்ஜிஆரை ஒரு பசுமாட்டின் மடியில் கட்டி விரட்டி தப்பிக்க விடும் காட்சி. அப்போது மாடு ஓடிய பின் ஒரு புலி வந்து எம்ஜிஆரின் அம்மாவை துரத்தி கொன்றுவிடும். புலியுடன் எஸ்.என். லட்சுமி மோதி புரளும் காட்சியில் டூப் நடிகை நடிக்க காட்சி எடுக்கப்பட்டு வரும்போது அந்த புலி டூப் நடிகை மார்பில் பாய்ந்து கடித்து குதறிவிட இரத்த வெள்ளத்தில் மயக்கமடைகிறார் அந்த டூப் நடிகை. செய்தி அறிந்த செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பறந்தோடி வந்து அந்த நடிகையை அள்ளிக்கொண்டு ஓடி அரசு மருத்துவமனையில் சேர்க்கிறார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட 3 மாத காலம் நீடித்த சிகிச்சையில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆள் போட்டு தாய் தகப்பன் கணவர் இல்லாத அந்த நடிகையின் உடல்நிலை முன்னேறும் வரை இதர செலவுகளை பராமரிக்கிறார். 3 மாதங்கள் கழித்து டிஸ்சார்ஜ் ஆகி தலைவர் அனுப்பிய காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த அந்த துணை நடிகையை வீட்டில் கொண்டு விடப் போகிறார்கள். வீட்டு வாடகை 3 மாதம் பாக்கி. தொடர்ந்து நடிக்க நாட்கள் ஆகும் என்பதால் வயிற்று கவலைகளை சுமந்தபடி கார் செல்ல, கார் கோடம்பாக்கம் தாண்டி வலதுபுறம் ட்ரஸ்ட்புரம் நோக்கி செல்ல, அந்த நடிகை என் வீடு இங்கே இல்லை, எங்கே போகிறீர்கள் என்று கேட்க, அம்மா ட்ரஸ்ட்புரம் 4வது தெருவில் உங்களுக்கு இனி சொந்த வீடு, சாவி என்னிடம் இருக்கு, மற்ற செலவுகள் நீங்கள் செய்ய பணமும் இங்கே இருக்கு என்று சொல்ல அந்த நடிகையின் நெஞ்சில் கடவுளாக தோன்றுகிறார் நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நம்மை விட்டு பிரிந்தபோது சென்னை எம்ஜிஆர் நகரில் இருந்து திருச்சி சென்று ஒரு மகள் தன் தகப்பனுக்கு செய்வது போல ஓர் ஐயரை கொண்டு காவிரி கரையில் ஈமகிரியை செய்கிறார் அந்த தகப்பன் என்ற நடன மாஸ்டரின் உதவியாளரான அந்த டூப் நடிகை சூரியகுமாரி. வாழும்போதே வரலாறாக மாறிப்போன புரட்சி தலைவரின் புகழை காப்போம். ஒன்றை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். பல நாட்கள் அவர் படப்பிடிப்புக்கு நாட்களை கொடுத்து விட்டு பின்னர் சம்பந்தப்பட்டவர்களை அதை உபயோகப்படுத்திக் கொள்ளாமல் வீணடித்து விட்டதை நான் அறிந்திருக்கிறேன். சரியான திட்டமின்றி வரும் இவர்களை என்னை வீணே குறை கூறுகிறார்களே என்று இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் மனம் குமுறியிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்ற பழமொழியின் உண்மையை இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் தான் நான் அறிந்தேன். எனக்கு மட்டுமில்லை, நல்ல திட்டத்தோடு நாணயத்தோடு யார் வந்தாலும் எம்ஜிஆர் படத்தை நிச்சயம் முடித்துக் கொடுக்க தயாராக இருக்கிறார். இதுல சின்னவர்கள் பெரியவர்கள் பழகியவர்கள் பழகாதவர்கள் என்றெல்லாம் வித்தியாசமே அவர் பாராட்டுவதில்லை. தொழில் வேறு நட்பு வேறு என்று சொல்லி வரும் அவர் நான் இரண்டையுமே ஏமாற்ற விரும்புவதில்லை என்று அடித்துச் சொல்வார். எம்ஜிஆர் கதை அமைப்பில் குறுக்கிடுவார், படப்பிடிப்பில் வந்து வசனத்தை மாற்ற சொல்வார், காட்சியை திருத்துவார் என்றெல்லாம் ஒரு புகார் இருந்து வருகிறது. என்னை பொறுத்த அளவில் அவர் இம்மாதிரி எந்த சந்தர்ப்பத்திலும் நடந்தது கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கதையை அவர் ஆரம்பத்தில் படிக்கிறார், தனக்கேற்றதாக இல்லை என்று பட்டால் திருத்தி அமைக்கும்படி சொல்கிறார். அப்படி செய்ய இயலாவிட்டால் அந்த கதையில் நடிப்பதையே ஒதுக்கி விடுவார் அவர். கஷ்டம் என்று யார் வந்து அவரிடம் முறையிட்டாலும் உடனே அவர் அந்த ஆளை மேலும் கீழுமாக பார்ப்பார். அவர் சொல்வது உண்மை என தனக்கு பட்டால் யார் தடுத்தும் உதவி செய்வதை அவர் நிறுத்த மாட்டார்.
எம்ஜிஆர் நாஸ்திகர் அல்ல என்று தான் நான் நினைத்து வருகிறேன். மருதமலையில் நான் வேண்டிக் கொண்டபடி போட்ட மின்விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு பேசிய எம்ஜிஆர் தன் கொள்கை பற்றி விளக்கம் கொடுத்தார். தெய்வம் இல்லை என்று நாங்கள் சொன்னதில்லை. அதேபோல் கோயிலுக்கு போகாதீர்கள் என்று நாங்கள் யாரையும் தடுத்ததும் இல்லை. கடவுளின் பெயரால் நடக்கும் அக்கிரமங்களையே கண்டிக்கிறோம். நம்மை எல்லாம் மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்றும் அதுவே கடவுள் என்றும் நாங்கள் கருதுகிறோம் என்றார். சமீபத்தில் சென்னையில் தியாகராய நகரில் நான் புதிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்தேன். கிரகப்பிரவேசத்தன்று காலை பூஜை நடந்து கொண்டு இருந்தது. சர்க்கரை பொங்கல் பானையில் பொங்கிக் கொண்டு இருந்தது. எம்ஜிஆர் திடுதிடுப்பென்று உள்ளே வந்து நின்றார். வாங்க வாங்க, பால் பொங்குது, நல்ல நேரத்துல தான் உங்க காலை வச்சிருக்கீங்க என்று என் தாயார் வாய் நிரம்ப அழைத்தார். எம்ஜிஆர் அங்கேயே தரையில் உட்கார்ந்து கொண்டார். பொங்கலை சாப்பிட்டு விட்டு போய்விட்டார். நான் அழைக்காமலேயே விஷயத்தை தெரிந்து என் வீட்டிற்கும் வந்து என்னை வாழ்த்தி விட்டு போன அந்த மனித தெய்வத்தின் தன்மையை நான் என்ன என்பது? அதனால தான் முருகனுக்கு அடுத்தபடியாக நான் எம்ஜிஆரை போற்றி வருகிறேன் என்று சான்றோ சின்னப்ப தேவர் கூறினார்.